எனது 10 7 சீட்டர் கார் ஒரே இடத்துல இருக்கா? 7 சீட்டரில் இவ்வளோ வண்டி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. ஏகப்பட்ட வண்டிங்க. scorpio போட்டுக்கிறோம், bolero ஏகப்பட்ட வண்டி போட்டுருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான் ஏகப்பட்ட போட்டிருக்கோங்க.
சிங்கிள் ஓனர் வண்டி, டாப் அண்ட் மாடல் 2022 மாடலுங்க. இது வந்து Tirupur லோக்கல் நம்பருங்க.
லோக்கல் நம்பர் தான்.
7788 ஃபேன்சி நம்பருங்க உங்களுக்கு. 2019 மாடலுங்க. Tirupur லோக்கல் நம்பர் தாங்க உங்களுக்கு. 2018 மாடல் வண்டிங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வெஹிக்கிளுங்க. 2018 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, லோக்கல் நம்பருங்க உங்களுக்கு. இது ஃபேன்சி நம்பருங்க உங்களுக்கு. 6688 ஃபேன்சி மாடலுங்க. TN 38 model உங்களுக்கு. பாடி லைன் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே தெளிவாக இருக்கும். இது ஒரு டாப் அண்ட் மாடல் வெஹிக்கிளுங்க உங்களுக்கு. scorpioங்க 2009 மாடலுங்க உங்களுக்கு. அடுத்த ஒரு scorpioங்க. இது வந்து ஃபேன்சி நம்பருங்க. பார்த்தீங்கன்னா 9000ங்க உங்களுக்கு. மகேந்திரா scorpioங்க 2010 மாடலுங்க உங்களுக்கு. லோ பட்ஜெட் ப்ரைஸ் தான், கம்பெனி மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிறாங்க. வெரி வெரி லோ பட்ஜெட்டில் ஒரு 7 சீட்டர் வண்டி எடுக்கலாம்னா இந்த வண்டி எடுக்கலாங்க.
இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Tirupur காங்கே ரோடுங்க. Rakkiyapalayam சிக்னல் அமைச்சு கூட நம்முடைய SM cars தான் வந்துருக்கு. SM cars எப்பவுமே தரமான வண்டி தான் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா பல பல பலன்னு ஏகப்பட்ட வண்டி இருக்குதுங்க. 7 சீட்டர் எத்தனை வண்டி இருக்குது, என்ன ப்ரைஸ் போயிட்டு இருக்கு, என்ன மாடல் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போகலாம். அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்க, நல்லா இருக்கிறேங்க.
நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து 7 சீட்டர் பார்க்க போகிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம SM cars வந்து எக்ஸாக்ட் எங்கே அமைஞ்சிருக்கு?
SM cars பார்த்தீங்கன்னா நம்ம ராக்கியாபாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து நியர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
உங்களுக்கு லேண்ட்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் Rakkiyapalayam பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கணுன்னே நம்ம கடை வியூவா உங்களுக்கு.
ஓகே, Tirupur இல் வந்து பார்த்தீங்கன்னா காங்கே ரோட்லைங்க, Rakkiyapalayam சிக்னலில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே நடந்து ஒரு தூரத்தில் தான் அமைஞ்சிருக்கு நம்ம SM கார்ஸுங்க. SM cars பார்த்து தரமான வண்டி தான் இருக்குன்னா என்ன மாதிரி பட்ஜெட்டில் கார்ஸ் இருக்குங்க?
நம்மளுக்கு லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா கார்ஸும் இருக்குது உங்களுக்கு.
ஓகே,
செடான், ஹேஷ்பேக்ஸ் எல்லா வண்டியுமே இருக்குது.
சூப்பர்ண்ணா.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 7 சீட்ரு எஸ்யூ டைப்ஸில் இருக்கிற காசெல்லாம் நம்ம பார்க்கலாங்க.
என்ன பட்ஜெட்லேருந்து இருக்குண்ணா?
நம்மள வந்து பார்த்தீங்கன்னா 3.75 லட்ச ரூபாலேருந்து எபோவ் 10 lakhs வரைக்கும் உங்களுக்கு இருக்குது எல்லாமே.
ஸோ 3.75லேருந்து 7 சீட் இருக்குது.
ஆமாம், 3.75லேருந்து 7 சீட் இருக்குது. நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது உங்களுக்கு. வண்டி பார்க்கறதுக்கு உங்களுக்கு எல்லாமே கம்பெனி மெயின்டெனன்ஸு எல்லாமே பக்காவாக இருக்குது உங்களுக்கு.
சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குங்க.
சர்வீஸ் ரெக்கார்டோட தான் நாங்கள் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
அதுவும் இல்லாமல் சொல்லிங்கன்னா முதல்ல எல்லாம் மேக்ஸிமம் சிங்கிள் ஓனர் கார் சொன்னீங்க.
ஆமாங்க, மேக்ஸிமம் சிங்கிள் ஓனர் கார்ஸ் தான் நாங்கள் வந்து கஸ்டமர்லேருந்து நாங்கள் எடுக்கிறது. ஏன்னா 2 ஓனர் 3 ஓனர்லாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுவோம். நாங்கள் எடுக்கிறது சிங்கிள் ஓனர்ஸ் கார்ஸ் தான்.
சூப்பர். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துருக்கோம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கம் உங்களுக்கு லோன் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களோட ப்ரொஃபைல் பக்காவாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் எல்லாமே பண்ணி கொடுத்துறோம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம SM கார்ஸ்லைங்க தரமான கார் ஒரு 10 கார் பக்கம் பார்த்தீங்கன்னா 7 சீட்டு மட்டும் வச்சிருக்காங்க. ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா என்ன மாடலு, எவ்வளோ லோன் போகும் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க டேரக்டாக வீடியோவில் பார்த்தாமண்ணா.
பார்க்கலாங்க சார். இது மகேந்திரா பொலேரோங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, டாப் அண்ட் மாடல் 2022 மாடலுங்க. பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இது ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர்ஸ் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இது மெயின்டெனன்ஸ் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான், எல்லாமே பக்காவாக இருக்குது உங்களுக்கு. Body line, diesel variant, budget friendly வெஹிக்கிளுங்க இது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதில் டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே உங்களுக்கு கிடையாது. அவ்வளோ பக்கா தெளிவாக வண்டி இருக்குது உங்களுக்கு.
பாடிலேருந்து எல்லாமே பக்கவாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 890 தாங்க உங்களுக்கு இதோட ப்ரைஸ்.
890 தான்.
ஆமாங்க, 890 தான். அது இல்லாமல் லோன் வாங்கிக்கலாம் உங்களுக்கு. 75 to 80% வந்து நம்ம லோன் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணா.
இது மகேந்திர பொலேரோ வண்டிங்க. 2022 model, top end very fully loaded வெஹிக்கிளுங்க உங்களுக்கு. இது வந்து Tirupur லோக்கல் நம்பருங்க.
லோக்கல் நம்பர்ண்ணா?
7788 ஃபேன்சி நம்பர் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும். இன்டீரியர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவாக இருக்கும். வெல் க்ளீனராக உங்களுக்கு இருக்கும். எல்லாமே பார்க்குறது சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
சீட்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குண்ணா.
எல்லாமே பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் தான் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இது பாடி லைனில் வந்து டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே கிடையாது உங்களுக்கு. அந்த அளவுக்கு பக்காவாக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க உங்களுக்கு இது.
எடுத்து ஓட்டு போகிற கண்டிஷன் அப்படியே பக்காவாக இருக்குண்ணா.
எடுத்த ஓட்டிட்டு போகிற கண்டிஷனில் இருக்கு உங்களுக்கு.
ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10.20னா கொடுத்துடலாங்கண்ணா உங்களுக்கு.
ஓகே, லோன் பண்ணிக்கலாங்கண்ணா.
லோன் 75 to 85% வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். இது மகேந்திரா பொலேரோங்க. 2019 மாடலுங்க. Tirupur லோக்கல் நம்பர் தாங்க உங்களுக்கு. வண்டி வந்து பாடி லைன் ஃபுல்லாக எல்லாமே தெளிவாக இருக்குங்க. அதே மாதிரி இன்டீரியர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பக்காவாக இருக்குங்க. சீட்ஸ்லேருந்து ரூஃப் வரைக்கும் எல்லாமே வெல் க்ளீனாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான் உங்களுக்கு. AC, power steering, power window, air bags எல்லாமே இதில் இருக்குது உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ வெஹிக்கிள் தான். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வெஹிக்கிள் தான் உங்களுக்கு.
பாடி லைன்லாம் பக்கா தெளிவாக இருக்குண்ணா.
பாடி லைனில் பக்காவாக இருக்குங்க.
டயர் பாயிண்ட் எல்லாமே பக்காவாக இருக்கும்.
டயர் வந்து பார்த்தீங்கன்னா 85% நல்லா இருக்குங்க.
சூப்பராக இருக்குண்ணா. லோக்கல் நம்பர் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 8.30 தாங்க உங்களுக்கு.
வெறும் 830.
ஆமாம், வெறும் 8.30 தாங்க.
லோன் பண்ணிக்கலாங்களா?
பண்ணிக்கலாங்க. 75லேருந்து 80% வரைக்கும் லோன் பண்ணிக்கலாங்க.
சூப்பர்ண்ணா.
இது மகேந்திர பொலேரோங்க. 2018 மாடல் வண்டிங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. இன்டீரியர்ஸ் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இருக்குது உங்களுக்கு. இதில் உள்ள இருக்கிற சீட் கவர்ஸ், ரூப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க உங்களுக்கு. எல்லாமே உங்களுக்கு AC, power steering, power window, low kilometre ஓடின வண்டிங்க உங்களுக்கு இது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு டீசல் வேரியண்ட்டு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வெஹிக்கிளுங்க. இதில் பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும். டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே உங்களுக்கு வந்து இதில் இருக்காது. எல்லாமே அவாய்ட் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு.
டயர் புது டயர் இருக்குண்ணா.
டயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 95% நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 7,80,000 ரூபா தாங்க.
ஓகேண்ணா, லோன் பண்ணிக்கலாங்கண்ணா.
பண்ணிக்கலாங்கண்ணா. 75லேருந்து 80% வரைக்கும் லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. இது மகேந்திரா பொலேரோங்க. 2018 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, லோக்கல் நம்பருங்க உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி லைன் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே தெளிவாக இருக்கும். இன்டீரியர்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது உங்களுக்கு. இல்லை சீட்ஸ் வந்து எல்லாமே உங்களுக்கு எல்லாமே பக்காவாக இருக்கும். ரூஃப்ஸ் எல்லாமே க்ளீனாக இருக்குது. AC, power steering, power window எல்லாமே இருக்குது. 2 ஏர் பேக் இருக்குது உங்களுக்கு. இல்லை பாடி லைன் தெளிவாக, டீசல் வேரியண்ட்டுங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வெஹிக்கிள். இதில் பாடி லைனில் டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே இருக்காது. எல்லாமே உங்களுக்கு அவாய்டாக இருக்கும் உங்களுக்கு. டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குது உங்களுக்கு.
நான் வண்டி பக்கவாக இருக்கணும். லோக்கல் நம்பரில் ப்ரைஸ் சொல்லலாம்.
இது வெறும் 8,20,000 ரூபா தாங்க இதோட ப்ரைஸு.
8,20,000 தான்.
ஆமாங்க.
லோன் பண்ணிக்கலாங்களா?
ஆ, பண்ணிக்கலாங்க. 75லேருந்து 80% லோன் பண்ணி தரலாங்க.
Top end model.
Top end மாடலுங்க, ஃபுல்லி லோடட் வெஹிக்கிள்ங்க.
சூப்பர்.
மகேந்திரா bolero வண்டிங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா 2013 மாடல் வண்டிங்க. ஃபேன்சி நம்பருங்க உங்களுக்கு 6688 ஃபேன்சி மாடலுங்க. இதோட இன்டீரியர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. சீட்ஸ்லேருந்து ரூஃப் வரைக்கும் எல்லாம் வெல் க்ளீனாக இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா AC, power steering, power window எல்லாமே வந்துடுங்க. டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 85% உங்களுக்கு இதில் நல்லாயிருக்கும். இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வெஹிக்கிள், ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க உங்களுக்கு. இது பக்காவாக இருக்குங்க. இது மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிறாங்க உங்களுக்கு. சர்வீஸ் ரெக்கார்டு தாங்க உங்களுக்கு.
நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் சொல்லுங்கள்.
இதோட ப்ரைஸ் வந்து வெறும் 6 லட்ச ரூபா தாங்க.
6 லட்ச ரூபா.
ஆமாங்க.
லோன் பண்ணிக்கலாங்களா?
ஆ, லோன் பண்ணிக்கலாங்க. 75லேருந்து 80% வரைக்கும் லோன் பண்ணிக்கலாங்க. இது மகேந்திரா பொலேரோங்க, 2008 மாடலுங்க. TN 38 model உங்களுக்கு. பாடி லைன் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே தெளிவாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வெல் க்ளீன் அண்ட் பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து AC, power steering, power window எல்லாமே வந்துருங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூடில்ஸ் மேட் எல்லாமே பண்ணியிருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வெஹிக்கிள். இது ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. பாடி லைனில் வந்து டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே இருக்காது உங்களுக்கு. அந்த அளவுக்கு பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு ஓனர் வண்டி. 2028 வரைக்கும் எல்லா பேப்பர்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது உங்களுக்கு.
சூப்பர். 28 வரைக்கும் இருக்குங்க.
ஆ, 28 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குதுங்க.
ஓகே, ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபா தாங்க.
வெறும் 3,75,000 ரூபா.
வெறும் 3,75,000 ரூபா தாங்க.
ஒரு 7 சீட்டர் வண்டி.
ஆமாம், 7 சீட்டர் வண்டி, லோ பட்ஜெட் வண்டிங்க இது.
லோ பட்ஜெட்னா ஓகே. இப்போ லோன் பண்ணிக்கலாங்களா?
ஆ, லோன் பண்ணிக்கலாங்க. 75லேருந்து 80% வரைக்கும் லோன் பண்ணிக்கலாங்க.
சூப்பர்.
இது மகேந்திரா பொலேரோங்க, 2020 மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க உங்களுக்கு. இது ஒரு டாப் அண்ட் மாடல் வெஹிக்கிளுங்க உங்களுக்கு. இது மாதிரி பாடி லைன் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே தெளிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்டீரியர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெல் க்ளீனடாக இருக்கும் உங்களுக்கு. ரூஃபு, டாப் ரூஃபு, கீழே சீட்ஸ் எல்லாமே இருக்கும். நூடில்ஸ் மேட் போட்டிருக்காங்க. AC, power steering, power window வந்துடும் உங்களுக்கு. சர்வீஸ் வந்து கம்பெனி ரெக்கார்டு தாங்க. வண்டி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வெஹிக்கிள் உங்களுக்கு, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ வெஹிக்கிள் தான். எல்லாமே உங்களுக்கு கம்பெனி ரெக்கார்டோட தான் இருக்குது உங்களுக்கு. டயர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 85 to 90% நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
2020 ஃப்ரெஷ் கண்டிஷனில் பாடி லைன்லாம் பக்காவாக இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இதோட ப்ரைஸ் வந்து வெறும் 8.40 தாங்க உங்களுக்கு.
8.40. லோன் பண்ணிக்கலாங்களா?
ஆ, லோன் பண்ணிக்கலாங்க. 75லேருந்து 80% வரைக்கும் லோன் பண்ணிக்கலாங்க உங்களுக்கு.
சூப்பர்.
மகேந்திரா ஸ்கார்பியோங்க, 2009 மாடலுங்க உங்களுக்கு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வண்டி. பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்டீரியர்ஸ் எல்லாமே வெல் க்ளீனடாக பக்காவாக இருக்குது. சீட்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்குங்கண்ணா உங்களுக்கு. இதில் AC, power steering, power window, central locking எல்லாமே வந்துருங்க. வீல் வந்து பார்த்தீங்கன்னா அலாய்ஸ் வீல் வந்துருங்க. டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா 85 to 90% வந்துருங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வெஹிக்கிள். இதோட பாடி லைனும் தெளிவாக இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு தாங்க. இதில் டென்டோ ஸ்க்ராச்சஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக எதுவுமே இருக்காதுங்க. அதிகமாக எதுவுமே இருக்காது.
நான் மகேந்திரா scorpio நீட்டாக இருக்குன்னா ப்ரைஸ் சொல்லுங்க.
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4.75 தானுங்க.
வெறும் 4.75 தான்.
வெறும் 4.75 தானுங்க.
லோன் பண்ணிக்கலாங்களா?
லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. 75லேருந்து 80% வரைக்கும் லோன் பண்ணி தரலாங்கண்ணா உங்களுக்கு.
ஓகே.
அடுத்து ஒரு scorpioங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2009 மாடல் தான். VLX model, top end மாடலுங்க. இதோட பாடி லைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே தெளிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்டீரியர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பக்காவாக இருக்குங்க. ரூஃபு, சீட்டு எல்லாமே உங்களுக்கு எல்லாமே பக்காவாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central locking எல்லாமே வந்துருங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அலாய் வீல்ஸ் தான் போட்டிருக்காங்க. இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வெஹிக்கிளுங்க. இது கம்பெனி மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிறாங்க. வண்டி இப்போ தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் போட்டுருக்காங்க.
டயர்லாம் நீட்டாக இருக்குண்ணா.
டயர் வந்து ஒரு 95% உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு.
நீட்டாக இருக்குண்ணா. ஃபேன்சி நம்பருங்க.
ஆமாம், இது வந்து ஃபேன்சி நம்பருங்க உங்களுக்கு. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9000ங்க உங்களுக்கு.
ஃபேன்சி நம்பரில் பக்காவாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இன்னும் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3.75 தானுங்கண்ணா அதோட ப்ரைஸு.
3.75ங்க. லோன் பண்ணிக்கலாங்களா?
லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. 75லேருந்து 80% வரைக்கும் பண்ணிக்கலாங்கண்ணா உங்களுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகேந்திரா scorpioங்க. 2010 மாடலுங்க உங்களுக்கு. 2 ஓனர் வண்டிங்க. இது வந்து பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்குது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்டீரியர்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்கும். ரூஃபு, சீட்ஸு எல்லாமே நல்லா இருக்குங்கண்ணா உங்களுக்கு. AC, power steering, power window, central locking எல்லாமே வந்துருங்கண்ணா. அதில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டு, கம்பெனி மெயின்டெனன்ஸ் தாங்கண்ணா உங்களுக்கு. டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே உங்களுக்கு பெருசாக எதுவுமே இருக்காதுங்கண்ணா.
scorpio நீட்டாக இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இதோட ப்ரைஸ் வந்து வெறும் 5,75,000 ரூபா தாங்கண்ணா அதோட ப்ரைஸு.
சூப்பர். லோன் பண்ணிக்கலாங்களா?
லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. 75லேருந்து 80% லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. நம்ம பார்க்க போகிறது மகேந்திரா scorpioங்க. 2010 மாடலுங்க. பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்குது உங்களுக்கு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தான். 5,75,000 ரூபா தான் இதோட ப்ரைஸு.
லோன் பண்ணிக்கலாங்கண்ணா.
லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகேந்திரா scorpioங்க. 2007 மாடலுங்க. இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வெஹிக்கிள் தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லோ பட்ஜெட் ப்ரைஸ் தான். கம்பெனி மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிறாங்க உங்களுக்கு.
டீசல் வேரியண்ட்டுங்க.
ஆமாங்கண்ணா.
ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இதோட ப்ரைஸ் வந்து 2,25,000 ரூபா தாங்கண்ணா உங்களுக்கு.
லோ பட்ஜெட்டில் ஒரு 7 சீட்டர்.
ஆமாம், லோ பட்ஜெட்டில், வெரி வெரி லோ பட்ஜெட்டில் ஒரு 7 சீட்டர் வண்டி எடுக்கலாம்னா இந்த வண்டி எடுக்கலாங்கண்ணா.
சூப்பர். ஓகே மக்களே, நம்முடைய SM Carsல பார்த்தீங்க அப்படின்னா 7 சீட்டரில் இவ்வளோ வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. அது Tirupur ல பார்த்தீங்கன்னா நம்முடைய SM Carsல மட்டும் தான் நீங்கள் பார்க்க முடியும். ஏகப்பட்ட வண்டிங்க. scorpio போட்டுக்கிறோம், bolero ஏகப்பட்ட வண்டி போட்டுருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான் ஏகப்பட்ட போட்டிருக்கோங்க. ஸோ எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான் போட்டுக்கிறோம் மேக்ஸிமம். ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அழகாக ஓட்டி படுத்துக்கலாம், மெக்கானிக் கூட செக் பண்ணிக்கலாங்க. தரமான வண்டி மட்டும் தான் லைனாக நிப்பாட்டி வச்சிருக்காங்க. மறுபடியும் சொல்லுங்க, Tirupur ல பார்த்தீங்கன்னா SM Cars மட்டும் தான் நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் தாராளமாக கிளம்புவாங்க. கீழே கொடுத்த நம்பர் கான் பண்ணுங்கள், தாராளமாக கிளம்புவாங்க. உங்களுக்கு பிடிச்ச கார் ஓட்டி பாருங்க. பிடிச்சிருக்குன்னா அழகாக புக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ SM Cars number கீழே கொடுத்துருக்காங்க. உங்களுக்காக பார்த்தீங்கன்னா இத்தனை 7 சீட்டு காத்துட்டு இருக்குது. நேராக வாங்க, கிளம்பி வாங்க, பிடிச்ச கார் புக் பண்ணிட்டு போயிட்டுருங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.